அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே 7ஆம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். போகமாமுனிவர் தான் கற்றிருந்த பல ரகசியங்களை புலிப்பாணி சித்தருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சாமானிய மனிதன் சித்தர்களுடைய அன்பை எப்படி பெற வேண்டும், சித்தர்கள் எப்படிப்பட்டவர்களுக்கு அன்பு காட்டுவார்கள் என்பதை குறித்து புலிப்பாணி சித்தருக்கு போகர் விளக்கமாக சொல்லுகிறார். மனிதர்கள் எப்படி வாழ்ந்திருந்தார் சித்தர்களின் அன்பை பெற முடியும் என்பதை பற்றி போகர் சொல்லக்கூடிய விளக்கங்களை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். கூறவே புலிப்பாணி மைந்தா கேளு, குவளையத்தில் எந்தனுக்கு சீஷமார்க்கம் தேரவே கண்டல்லோ ஆராய்ந்தேதான் தேற்றமுடன் இருப்பதற்கு முறையும் சொல்வேன். மாறவே தொண்டு செய்யும் சீடனுக்கு மகத்தான சன்மார்க்கம் ஏதென்றாக்கால் ஆறவே விசுவாசம் அருளும் வேண்டும், அப்பனே அறிவு ஜபம் வேண்டும் பாரே. வேண்டுமே ஆசையுடன் இன்பம் வேண்டும், விருப்பமுடன் தவமுடனே பொறுமை வேண்டும், தாண்டவம் போல் குறுமொழியின் வணக்கம் வேண்டும், தாரணியில் சீவ காருண்யம் வேண்டும், ஆண்டகையின் பதாம்புயத்தை நன்னல் வேண்டும், அப்பனே இரக்கமுடன் ஈகை வேண்டும். தூண்டியதோர் கருமானம் இன்னம் சொல்வேன், துப்புரவாய் துகளகற்றி இருக்க நன்றே. புலிப்பாணி சித்தர் தன்னுடைய சீடனாக இருந்தாலும் கூட அவரை மைந்தன் என்றே போகர் அழைப்பதை இங்கே பார்க்க முடிகிறது. இந்த குவளையத்திலே, இந்த உலகத்திலே என்னுடைய சீடர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா சீடர்களையும் நான் அணுகிவிடுகிறேனா என்றால் இல்லை. எந்த சீடன் இவர்களிலே நல்லவன் தேர்ந்தவன் என்பதை தேர்ந்தெடுத்து என் மனதிற்கு நல்லவன் என்று பட்டவனை, இவன் தகுதியானவன் என்று பட்டவனை மட்டுமே நான் ஆட்கொள்கிறேன் என்று போகர் குறிப்பிடுகிறார். அந்த வகையிலே புலிப்பாணி சித்தர் போகருடைய அன்பிற்கும் அருளுக்கும் பாத்திரமானவர் என்பதை சூசகமாக போகர் இங்கே சொல்லுகிறார். ஒரு சீடனாக இருப்பவன் சன்மார்க்கத்தை சார்ந்திருக்க வேண்டும். அது என்ன? குரு விசுவாசம் தவறாமல் இருப்பது, சதா சர்வ காலமும் அறிவை கொண்டு மனதோடு வாதங்கள் செய்து மனதை அடக்கி ஆள வேண்டும். மனம் போன போக்கிலே எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிடக்கூடாது. இன்பம் என்பது எங்கே இருக்கிறது என்பதை பற்றி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆசை, எந்த ஆசை உனக்கு இருக்க வேண்டும் என்பதை புரிந்திருக்க வேண்டும்.
சித்தர் பெருமக்கள் கூட்டத்தோடு இணங்கி இருக்க வேண்டும். பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாக வேண்டும். பராபரத்தின் மீது உண்மையான பக்தி விசுவாசம் கொண்டவனாக இருக்க வேண்டும். இந்த ஆசை மட்டுமே ஒரு சாமானியனுக்கு தேவையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, குரு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைகளிலே நம்பிக்கை வைக்க வேண்டும். அவநம்பிக்கை என்பது இருக்கக்கூடாது. அவநம்பிக்கை கொண்டவர்களை குருமார்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சிவகாருண்ய ஒழுக்கம் வேண்டும். சீவகாருண்யம் என்று சொல்லும் போது கொல்லாமை என்பது மட்டுமே நம்முடைய கவனத்திற்கு வரும். அது மட்டும் சீவகாருண்யம் அல்ல. அவரவர் தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய சீவனை காருண்யம் செய்ய வேண்டும். நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உடல் வாழ்க்கை என்பது பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டுக்குள்ளே பராபரத்தால் இரக்கத்தால் கொடுக்கப்பட்ட சீவன் என்கிற நம்முடைய ஆன்மா தங்கி இருக்கிறது. இந்த ஆன்மா தன்னுடைய நிலையிலே மேலும் அதிகமாகி பராபரத்தோடு கலக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கூட்டிலே வந்து தங்கி இருக்கிறது. இந்த கூட்டுக்குள்ளே மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருப்பதைப் போல ஒரே ஒரு ஆன்மா மட்டும் இல்லை. பல கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் ஒரு உடலுக்குள்ளே இருக்கின்றன. மனித உடல் என்பது ஒரு உலகமாகவே இருக்கிறது. தவம் செய்ய வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும். நமக்கு குரு நம்முடைய தகுதிக்கு ஏற்ப நல்ல விடயங்களை நிச்சயம் கொடுப்பார் என்கிற நம்பிக்கை வேண்டும். மிகப்பெரிய கடுந்தவங்களை செய்து வெற்றியாளர்களாக திகழக்கூடிய சித்த குருமார்களிடத்திலே முறையாக பணிவாக இருக்க பழக வேண்டும். அவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்வதிலே குறை வைத்துவிடக்கூடாது. கடுந்தவம் இயற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய குருவுக்கு பசியாற்றக்கூடிய காரியத்தை முறையாக செய்ய வேண்டும். அவருக்கு தேவையானவற்றையெல்லாம் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மனத்தகத்திலே எந்த விதமான கள்ளங்கபடமும் இருக்கக்கூடாது. இவற்றையெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய சீடனைத்தான் குருமார்கள் விரும்புவார்கள் என்று இங்கே போகர் புலிப்பாணிக்கு அறிவுரை சொல்கிறார். இந்த இடத்திலே சகோதர சகோதரிகளுக்கு ஒரு குழப்பம் ஏற்படக்கூடும். சித்தர் பெருமக்கள் மகத்தான ஆற்றல் பொருந்தியவர்கள், நினைத்த மாத்திரத்திலே மிகப்பெரிய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியவர்கள், பஞ்சபூதங்களையும் தாங்கள் விரும்பியபடியாக மாற்றி அமைக்க வல்லவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சித்தர்கள் தங்களுடைய சீடர்கள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய உணவுக்காக காத்திருக்கிறார்கள் என்பதை போன்ற ஒரு விடயத்தை இங்கே போகர் சொல்லுவது எதனால்? மகத்தான சித்தர்களாயிற்றே, பசி தாகம் தூக்கத்தை கடந்தவர்களாயிற்றே, சுழுமுனை கடந்து அமிர்தத்தை இறக்கி உண்டுவிட்ட காரணத்தால் அவர்களுக்கு பசிதாகம் தூக்கம் என்பது இல்லையே. அப்படி இருக்கும்போது தன்னுடைய சீடர்கள் தங்களுக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும், தங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சித்தர்கள் எதிர்பார்ப்பது எதன் காரணமாக என்கிற குழப்பம் வரத்தானே செய்யும்.
உண்மை அது அல்ல. சித்தர்கள் மாய நாடகம் ஆடுகிறார்கள், பசித்தவர்களைப் போல நாடகம் ஆடுகிறார்கள், தங்கள் சீடர்களுடைய மனப்பக்குவத்தை சோதிப்பதற்காக நாடகம் ஆடுகிறார்கள். இவற்றையெல்லாம் புரிந்து தங்களுடைய குருவின் மனம் கோணாதபடியாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டுமே உண்மையான ஞானத்தை சித்தர்கள் கொடுப்பார்கள் என்பதை சொல்லுவதற்காகவே புலிப்பாணி சித்தரிடத்திலே போகர் இந்த கருத்துக்களை சொல்லுகிறார். ஆனால் இன்றைய மனிதர்களிடத்திலே இந்த புரிதல் என்பது நிச்சயமாக இல்லை என்றே சொல்ல வேண்டும். ஏதோ சிலவற்றை ஒருவரிடமிருந்து கேட்டு கற்றுக்கொண்ட மாத்திரத்திலே தங்களுக்கு எல்லாம் தெரிந்துவிட்டதாக தருக்கி திரிகிறார்கள். ஒருவருக்கு தெரிந்திருக்கக்கூடிய ரகசியங்களை சொல்லிக் கொடுத்த குரு அவருக்கு தெரியாத பல ரகசியங்களையும் உள்ளே வைத்திருப்பார் என்பதை புரிந்திருக்க வேண்டும். நாம் ஒரு அடி தூரம் சித்தர்கள் சொல்லிக் கொடுத்த பாதையிலே பயணப்பட்டிருந்தால் சித்தர்கள் ஒரு காத தூரத்திற்கு நம்மை தாண்டி பயணப்பட்டிருப்பார்கள். எனவே குருமார்களை குறைவாக மதித்துவிடக்கூடாது. அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை எந்த விதமான எதிர்ப்பும் காட்டாமல் பணிவோடு கடைபிடிக்க பழக வேண்டும். இந்த கருத்துக்களை புரியப்படுத்தவே போகர் இங்கே புலிப்பாணி சித்தரிடத்திலே பணிவாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி சொல்லுகிறார். நன்றாக இரவாமல் முயற்சி தேடல், நலமான கற்புடைமை நன்னல் வேண்டும். குன்றான கொடியதொரு பாவம் நீக்கி குவலயத்தில் இருப்பவனே சன்மார்க்கன்தான். தென்திசையில் அகத்தியர்க்கு நேர்மையாக தேற்றமுடன் உபதேசம் செய்ய வல்லோன். நன்றி புரிவனோடு வாழும் மாண்பர் நலமான செத்து முனிக்கு ஓமையாச்சே. ஆச்சப்பா பொய் சூது கபடு தந்திரம் அப்பனை நிந்தையுடன் நிலைமை மாறல், பேச்சுடனே மெய்தவரல் பொறாமை கூறல், பேரான பேரின்பு நிலை மறத்தல், மூச்சடங்கி மெய்போலே யாகம் செய்தல், முனையான நற்குருவை தூஷணித்தல், ஆச்சரியமானதொரு களவு மார்க்கம் அப்பனை நீக்குவதும் உண்மை பாரே. சன்மார்க்கம் என்று சொன்னால் ஏதோ ஒற்றை வார்த்தை என்று கருதி விடாதே. மரணத்தை சந்தித்து விடாமல் இருப்பதற்காக இடைவிடாது முயற்சி செய்து தேடியபடியாக இருக்க வேண்டும். எங்கே தேடுவது? தனக்குள்ளே தேட வேண்டும். கற்புடைமை என்கிற குணத்தை கொண்டிருக்க வேண்டும். பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த குவலயத்தில் இப்படிப்பட்ட நல்ல குணங்களை கொண்டிருப்பவன் தான் சன்மார்க்கி என்று போகர் குறிப்பிடுகிறார். ஆனால் இன்றைக்கு இருப்பவர்கள் சன்மார்க்கத்தை இப்படியா புரிந்திருக்கிறார்கள்? ஏதோ ஆலய வழிபாடு செய்வது, ஆலயங்களுக்கு சுற்றுலா சென்று வருவது, நதிகளிலே நீராடுவது, காஷாயம் பூண்டு கொள்வது, உருத்திராக்க மாலைகளை தரித்துக் கொள்வது, இவற்றையெல்லாம் செய்துவிட்டால் அவன் சன்மார்க்கி என்று ஆகிவிட மாட்டான். மனத்தகத்தே கள்ளம் கபடம் சூது இல்லாமல் இருக்கக்கூடியவன் தான் உண்மையான சன்மார்க்கி என்று இங்கே போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார். நல்லவர்களாக வாழ வேண்டும். பொய், சூது, கபடு, தந்திரம் ஆகியவற்றை செய்யாமல் இருக்க வேண்டும். சித்தர்களை நிந்தனை செய்யக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. பேச்சிலே உண்மை என்பது இருக்க வேண்டும். பேரின்ப நிலையை மறந்துவிடக்கூடாது.
முறையாக யோக பயிற்சி செய்ய வேண்டும். ஏதோ சில யாகங்களை கற்றுக்கொண்டு சமித்துக்களை போட்டு தீயை மூட்டி மந்திரங்களை உச்சரித்து விட்டால் எல்லாம் வந்துவிட்டதாக கருதிவிடக்கூடாது. நல்ல ஞானத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய சித்த குருமார்களை தூஷணியாக பேசக்கூடாது. அவர்கள் மனம் நோகும்படியாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. களவு காரியங்களை செய்யக்கூடாது என்று இங்கே போகர் குறிப்பிடுகிறார். எதற்காக இந்த களவு என்பதை இங்கே சொல்லுகிறார் என்பதை உற்று கவனிக்க வேண்டும். பலர் சித்தர்களை நாடிச் சென்று அவர்களிடத்திலே அன்போடு இருப்பதாக பாவனை காட்டி சித்தர் பெருமக்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளை எல்லாம் சுவடிகளிலே எழுதி வைத்திருந்ததை களவாடி சென்று விட்டதையும் புராணங்களிலே காண முடிகிறது. இப்படிப்பட்ட களவு சிந்தனை கொண்டு சித்தர் பெருமக்களுடைய நூல்களை களவாடி சென்று விட்டால் சித்தர்களுடைய ஞானத்தை இவர்கள் அடைந்து விடலாம் என்று கருதி இருப்பது தவறு. சித்தர்கள் விருப்பப்படாத நிலையிலே அவர்கள் கொண்டு சித்தர்களுடைய நூல்களை கொண்டு சென்றிருப்பது பலிக்காமல் போய்விடும். அவர்கள் சாபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும். அதிலே சொல்லி இருக்கக்கூடிய பல சூட்சுமங்கள் புரிபடாமல் போய்விடும். இப்போது சகோதர சகோதரிகளுக்கு ஒரு விளக்கம் சரியாக புரிந்திருக்கும். சித்தர் பெருமக்கள் எதற்காக பூடகமாக எவருக்கும் புரியாத பாஷையிலே சிலவற்றை சொல்லி இருக்கிறார்கள் என்பதற்கான விளக்கம் தெரிந்திருக்கும். நேரடியாக வாசி பயிற்சியின் மூலமாக ஞானத்தை பெற முடியும் என்று சொல்லியிருந்த சித்தர்கள் மந்திரங்களை சொல், யாகங்களை செய், இந்த யந்திரங்களை வரைந்து கொள், இதன் மூலமாக உனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லியும் எழுதியும் வைத்திருந்ததற்கு காரணம், இப்படி களவாடி செல்லக்கூடிய குறுக்கு மதி கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஞானத்தை அடையாமல் வெறும் மந்திரங்களை பற்றியதான சிந்தனையிலேயே ஏமாந்து போகட்டும் என்பதற்காகத்தான் சித்தர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சித்தர்கள் மகத்துவமானவர்கள், அது மட்டுமல்ல மிகவும் ரகசியமானவர்களும் கூட. அவர்களை புரிந்து கொள்வதற்கு அவர்களிடத்திலே அன்பு கொண்டவர்களாக இருந்து அவர்களுடைய அன்பிற்கு பாத்திரமாவதுதான் சரியான வழி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாம் முன்பு நயம் புரணி கூறல், உத்தமரி உதாசீனங்கள் மிகவும் பேசல், நன்மையாம் பெரியோரை பகடி கூறல், நலமுடனே பரிசுத்தன் போலே கூறல், கண்மையாம் மென்மேலும் போர் விளைத்தல், கருவான போருக்கு முயன்று நிற்கல், தன்மையாம் சித்துமுனி நூல்களெல்லாம் தான் அறிந்த பித்தனைப் போல் பிணற்றுவானே. பித்தன் என்றால் சொல்லுகிறேன் இன்னம் கேளு, பிணி தீர்க்கும் பண்டிதன் போல் பெயர் வகுத்து சுத்தமுடன் காவி காஷாயம் பூண்டு சுந்தரனை உபதேசம் கூறவல்லோன், சத்தி நெறி தவறாத தர்மவான் போல் தாரணியில் வேடம் அது பூண்டு கொண்டு புத்தியுடன் கோபமதை அற்றவன் போல் புலம்பியே திரிவானே கழுதை மாண்பே. இங்கே மேலும் போகர் தவறானவர்களை பற்றி பட்டியலிடுகிறார். நயமாக பேசுவது, உண்மையாக இருப்பதைப் போல நடிப்பது, மற்றவர்களிடத்திலே ஒருவரை பற்றி ஒருவர் புரணி கூறுவது, உத்தமராக இருக்கக்கூடிய உண்மையான யோகிகளை, ஞானிகளை, மகான்களை உதாசீனம் செய்வது, அவர்களை ஏளனமாக பேசுவது, பெரியோரை கற்றறிந்தவர்களை எல்லாம் நகைச்சுவையாக நையாண்டியாக பேசி அவர்கள் மனம் நோகும்படியாக செய்வது, பரிசுத்தமானவனைப் போல பொய்யாக நடித்தல், ஒருவருக்கொருவர் சண்டை மூட்டிவிடக்கூடிய காரியத்தை செய்வது, தேவையில்லாமல் பலரோடு சண்டைக்கு நிற்றல், சித்தர் பெருமக்களுடைய நூல்களை எல்லாம் தான் அறிந்து விட்டதாகவும் தனக்கு எல்லாம் தெரியும் என்பதையெல்லாம் சொல்லி ஒரு பித்தனைப் போல பிதற்றி கொண்டிருப்பது, பிணிதீர்க்கும் பண்டிதனைப் போல பெயர் வகுத்து தான் எல்லாம் கற்றவன் என்று பெருமை பேசிக் கொள்வது, காவி காஷாயத்தை பூண்டு அதன் மூலமாக தான் பெரிய ஞானி என்பதாக மற்றவர்களிடத்திலே வெறும் வெற்று வேஷத்தை போட்டு உலகத்தவரை ஏமாற்றுவது, சத்திய நெறி தவறாத தர்மவானைப் போல பொய் வேடம் பூண்டிருப்பது, கோபமில்லாதவனைப் போல போலியாக காட்டிக்கொண்டு தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் கழுதைக்கு சமம் என்று போகர் குறிப்பிடுகிறார். பொதி சுமந்த கழுதைக்கு அந்த பொதியிலே இருந்த பொருளின் மகத்துவம் தெரியாது. கற்பூரம் சுமந்த கழுதைக்கு அந்த கற்பூரத்தை கொண்டு கடவுளை வணங்க முடியும் என்பது தெரியாது. கழுதை கழுதையாகத்தான் இருக்கும். அதுபோல சித்தர் பெருமக்களுடைய நூல்களை கவர்ந்து சென்று களவாடி சென்று அவற்றை கற்றுவிட்டு தாங்கள் பெரிய நிபுணர்கள் என்பதைப் போல காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் கழுதைக்கு சமம். அவர்களுக்கு ஞானம் கிடைக்கவே கிடைக்காது. அவர்களுக்கு எந்த ஞானமும் கிடைக்க விடாதபடியாக சித்தர் பெருமக்களுடைய சாபம் அவர்கள் தலைக்கு மேலே கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கும். இந்த உண்மைகளை எல்லாம் போகர் இங்கே சொல்லுவதன் மூலமாக நேர்மையாளனுக்கு மட்டுமே சித்தர் பெருமக்களுடைய நூல் பலிதமாகும், நேர்மை அற்றவர்களுக்கு சித்தர்களுடைய நூல் பலிதமாகாது என்கிற கருத்தை வலியுறுத்தி சொல்லுகிறார். மாண்பான வையகத்தில் அநேகரப்பா மார்க்கமுடன் பலப்பலவாய் வேஷம் கொண்டு ஆண்பிள்ளை போலாக வீரங்கொண்டு அதட்டிய வார்த்தையது மிகவும் கூறி காண்பவர்கள் எல்லாவர்க்கும் கருத்துளான் போல் கைதனிலே ருத்ராட்ச மாலை பூண்டு வீண்பிள்ளையாகவல்லோ தெரிந்து கொண்டு விருதான வேஷமது கொள்வார்தானே. தானான புலிப்பாணி இன்னம் கேளு, தகமையுள்ள பூபாலா சொல்வேனப்பா, கோணான குருவருளும் பெற்றோனாக குவலயத்தில் கீர்த்தி கொண்டு இருப்போனாக, தேனான மனோன்மணியால் பதாம்புயத்தை தேற்றமுடன் என்னாலும் துதிப்போனாக, பானான பரமசிவன் புத்திவானாய் பாருலகில் வசித்திருக்கும் சீடன் பாரே. என் அருமை மகனே புலிப்பாணி, நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை கவனமாக கேள். இங்கே நான் சொல்லி வந்திருந்த தவறான குணம் கொண்டவர்களை சித்தர்கள் விரும்புவதில்லை. அவர்கள் எத்தனை பெரிய ஆற்றல் பொருந்தியவர்களாக இருந்தாலும் இறுதியிலே முத்தி மோட்சத்தை அடைய முடியாதபடியாக அவர்களுக்கு தடை ஏற்பட்டுவிடும். இந்த தடைகளை நிச்சயமாக சித்தர்கள் கொடுப்பார்கள். எல்லோருக்கும் நல்லவனைப் போல வாய்வேஷம் போட்டு திரியக்கூடியவர்களை நம்பாதே. வீணாக தங்களை பெரிய மகத்தானவர்களாக காட்டிக்கொள்வதற்காக ருத்ராட்ச மாலைகளை தரித்து கொண்டு காஷாயத்தை பூண்டு கொண்டு திரியக்கூடியவர்கள் உண்மையானவர்கள் அல்ல. உண்மையானவன் என்பவன் பணிவானவனாக இருப்பான்.
எப்போதும் சித்தர் பெருமக்களுடைய திருவடிகளிலே மனத்தை செலுத்தியவனாக இருப்பான். அகங்கார வயப்பட்டவனாக எந்த நிலையிலுமே நடந்து கொள்ள மாட்டான். பொறுமையாக, இரக்கமுள்ளவனாக, ஜீவகாருண்ய ஒழுக்கம் உள்ளவனாக, சகல உயிர்களையும் தன்னுயிர் போல நினைக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய சீடன்தான் சித்தர்களால் விரும்பப்படக்கூடியவன். மற்றவர்களை சித்தர்கள் விரும்ப மாட்டார்கள் என்று இங்கே நீண்ட விளக்கத்தை புலிப்பாணி சித்தருக்கு போகர் கொடுக்கிறார். இது புலிப்பாணி சித்தருக்கு சொல்லிய விளக்கம் மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் சொல்லிய விளக்கம். அகங்காரம், மமதை என்று சொல்லக்கூடிய குணங்களை விட்டொழித்து சரணாகதி என்கிற நிலையிலே சித்தர் பெருமக்களை சார்ந்திருந்து அவர்களுடைய அன்பிற்கும் அருளுக்கும் பாத்திரமாவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.